Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாருக்கும் ஸ்தோத்திரங்கள். பாவம், பாவத்தை குறித்து ஏற்கனவே கூட நம்ம பார்த்துருக்குறோம். பாவம் எப்படிப்பட்டது, அது எப்படி நமக்குள் வருகிறது, கிரியை செய்கிறது. நிறைய விதத்தில் பாவங்கள் இருக்குது. இன்றைக்கு நம்ம மூன்று விதத்தில் பாவம் எப்படி நமக்குள் வருகிறது என்பதை குறித்து பார்ப்போம். வேதத்தின்படி நம்ம பார்ப்போமானால் ஆதியாகமம் நான்காம் அதிகாரம் ஏழாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ, நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசப்படியில படுத்திருக்கும், அவன் ஆசை உன்னை பற்றி இருக்கும், நீ அவனை ஆண்டு கொள்ளுவாய் என்றார். பாவம் எப்படிப்பட்டது? நம்ம பாவம் நன்மை செய்யாதிருந்தாலே பாவம் நமக்குள்ள வருமா? நன்மை இயேசு கிறிஸ்துவானவர் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் எப்பொழுதுமே நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார் என்று வேதத்துல நம்ம நிறைய வாசிக்கிறோம். நீங்க நன்மை செய்யலைன்னா பாவம் உங்களை பற்றி இருக்கும். அதுவும் இல்லாம பாவம் நமக்குள்ள இப்படிதான் கிரியை செய்யுது, பல விதத்துல நமக்குள்ள வருது. நன்மை செய்யாதிருந்தாலும் பாவம் நமக்குள்ள வரும். அதே மாதிரி சொற்களின் மிகுதியினால பாவம் நமக்குள்ள வரும் இல்லையா? நம்ம அதிகமா பேசணும்னா தேவையில்லாத பெருமைகளை பேசுவோம். ஒன்று ரெண்டு வார்த்தைகளை எக்ஸ்ட்ராவா எடுத்து விடுவோம். ஒன்று ரெண்டு வார்த்தைகள் அது நடுவுல பொய் வரும், பெ பெருமையான வார்த்தைகள் வரும். நீங்க நன்றாக யோசித்து பாருங்கள், முதல் முதல் பாவம் எப்படி வந்தது? ஏவாள் பிசாசுக்கு இடம் கொடுத்தால் அதன் மூலமாக பாவம் உள் நுழைந்தது. அதன் மூலமாக இந்த முழு உலகமும் சபிக்கப்பட்டது, பாவத்துக்கு உள்ளானது. முதல் பாவமே பிசாசுக்கு இடம் கொடுத்ததுனால. அப்படிதான் நம்ம நிறைய தூங்குறோம், ஜெபிக்க மறந்துடுறோம், ஜெபிக்காம விட்டுடுறோம். அந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்டு பிசாசானவன் என்ன பண்றான், பாவத்தை நமக்குள்ள விதைக்கிறான். முதல்ல நன்மை செய்யாது இருந்தா பாவம் வரும். ரெண்டாவது ஜெபிக்காம இருந்தா நமக்குள்ள பாவம் வரும். மூன்றாவது பாத்தீங்கன்னா கோபம். கோபம் ஒரு மனுஷனுக்குள்ள வந்தாலே என்ன பண்றான், அவனுக்குள்ள அந்த ஒரு கோபம் வந்துச்சா முதல்ல கசப்பு உண்டாகுது, பகை உண்டாகுது, விரோதம் உண்டாகுது, இதனால பழி வாங்குகிற எண்ணம் உருவாகுது. அந்த கோபம் கொள்ளும் பொழுது அவன் செய்கிற ஒவ்வொரு ஒரு காரியங்களையும் யோசித்து பாருங்க. ஒன்று அடிக்கிறது, இன்னொன்று கெட்ட வார்த்தைகளை பேசுகிறது, இன்னொன்று அவங்க மேல முன் விரோதத்தை வைத்துக் கொள்வது, பழி வாங்குகிற எண்ணங்களை தூண்டுவது இல்லையா? ஒரு கோபம் ஒரு மனுஷனை எந்த இடத்துக்கு கொண்டு போய் விடும். அதுக்கு தான் வேதம் சொல்லியிருக்கிறது, நீங்க கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் என்று வேதம் நமக்கு தெளிவாய் சொல்லப்பட்டிருக்குது. அதாவது வந்து உங்களை ரெண்டு ரெண்டு விஷயம், நீங்க ஒரு எச்ச துப்புறீங்கன்னா அந்த எச்ச ஈரம் பதம் காயறதுக்கு முன்னாடி உங்க கோபம் ஆறணும். அப்படி இல்லைன்னா சூரியன் காலையில உங்களுக்கு கோபம் வந்துச்சுன்னா அந்த சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது அந்த பகல் இரவு வர்றதுக்குள்ள அந்த பகலுக்குள்ளேயே நீங்க என்ன பண்ணிடணுமா, உங்க கோபத்தை ஆட்சி கொள்ளணும். யாரிடத்துல நீங்க வந்து கோபமா இருந்தீங்களோ மனஸ்தாபமா இருந்தீங்களோ அவங்களோட போய் ஒப்புரவாகிடணும். அவங்களோட போய் உங்களுடைய எரிச்சல் தணியும்படியாக, கோபம் தணியும்படியாக ஒப்புரவாகிடணும். வேதத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நீங்க ஒரு காணிக்கை செலுத்த போகுமானால் உன் சகோதரனோடு உன் நண்பனோடு உனக்கு யாரோடு ஏதாவது இருந்தா, கோபம் தாபங்கள் மனஸ்தாபங்கள் இருந்தா முன்பு உன் காணிக்கை வச்சுட்டு போய் ஒப்புரவாகிட்டு அப்புறம் வந்து அந்த காணிக்கை செலுத்து, அப்பதான் நான் ஏற்றுக்கொள்வேன் கர்த்தர் சொல்றாரு. அப்போ இந்த கோபம் ஒரு பாவம் தான் இல்லையா? இந்த கோபம் வந்தா பல தீமைகள் அதுக்கு பின்னாடி வருகிறது. இந்த கோபத்தை தூண்டுகிறது யாரு? இந்த கோபம் மாம்ச கிரியைகள்ல வருது. இந்த கோபம் பாவமான ஒரு செயல் தான் இல்லையா? இந்த கோபத்தினாலையும் நமக்கு பாவம் வருகிறது. இப்படிதான் நமக்குள்ள நிறைய விஷயங்கள்ல நிறைய விதங்கள்ல இருக்கு. நம்ம இந்த நன்மை செய்யலைன்னா பாவம் வருது, ஜெபிக்கலைன்னா பிசாசானவன் நமக்குள்ள பாவத்தை விதைக்கிறான், சொற்களின் மிகுதினால வருது, கோபம் கொள்ளுகிறதுனால வருது. நம்ம கண்ணுக்கு எதிரில் இருக்கிற ஒரு சகோதரனை மூடனே சொன்னா, முட்டாளுன்னு சொன்னா, ஆஹ் அது மாதிரி ஒரு ஒரு வார்த்தைகளை நம்ம பயன்படுத்தினால அது ஒரு பாவம் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, அந்த பாவத்துக்கு தண்டனை எங்கேயா, அதுக்கே எரி நரகத்துக்கு ஆலோசனை சங்கத்துக்குன்னு பல விதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது இல்லையா? பாவம் நிஷ்டூரமானது இல்லையா? அந்த பாவம் எப்படிப்பட்டதுன்னா, அந்த பாவம் செய்கிறவன் தான் என்ன பண்ணுவான், பாதாளத்துக்கு போகிறான். அந்த பாவம் சின்னதா ஆரம்பிக்குங்க. ஒரு சின்ன பிசாசனவும் நல்ல வகை தேடி சுத்திக்கிட்டு இருப்பான். ஒரு சின்ன கேப்பு தான் இருக்கும். அவன் அதுக்குள்ள நுழையறதுக்கு ஒரு சான்ஸ் அவனுக்கு மட்டும் கிடைச்சிச்சுன்னா சின்ன சின்னதா அந்த ஓட்டையை பெருசாக்கி முழுவதுமா அவனும் அவனுடைய தூதர்களும் உள் நுழைய ஆரம்பிச்சிருவாங்க. நம்மளே நம்ம பிசா அந்த பிசாசானவனுக்கு இடம் கொடுத்த மாதிரி ஆயிடுது. இப்படிதான் நிறைய காரியங்கள் செய்யப்படுகிறது. அடுத்தது இந்த பாவம், ஒரு சின்ன கதை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புறேன். பாவம் எப்படி தெரியுமா உருவாகுது, நமக்குள்ள வர அது பிரயாசப்படுது. ஒரு மனிதன் பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்துட்டு இருந்தானா. உட்காந்துட்டு இருக்கும்போது பக்கத்துல ஒரு மனுஷன் அவனையே பார்த்துக்கிட்டு இருந்தானா. அவன் ரொம்ப நேரம் கவனிக்காம வந்து திடீர்னு பார்க்கும்போது யாரோ நம்மளை கவனிக்கிற மாதிரி தெரியுதுன்னு பார்க்கும்போது பக்கத்துல இருந்தவன் நம்ம தண்ணியே பார்க்கறத பார்த்துட்டு கொஞ்ச தூரம் தள்ளி போய் உக்காந்தாங்களாம். அப்போ திரும்ப எழுந்து வந்து பக்கத்துல உட்காந்து தண்ணியே பார்க்கறத கவனிச்ச உடனே ஆஹ் எங்க என்ன பண்றதுன்னு தெரியலையே, நமக்கு வேற பஸ் வரலையே, பஸ் வந்தா டக்குன்னு போயிடலாமே சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது பஸ் வந்துருச்சு. பஸ் வந்த உடனே இவங்க பஸ்ல ஏறுறாங்க. இவங்க முன்பக்கம் ஏறின உடனே இந்த பக்கத்துல முறைச்சிக்கிட்டு இருந்த ஆளு பின்பக்கமா போய் ஏற ஆரம்பிச்சாங்களாம். ஐயோ இவங்க என்ன நம்ம ஏறுற பஸ்லயும் ஏறி வந்துட்டாங்களேன்னு சொல்லி கிட்டு யோசித்து முடிக்கிறதுக்குள்ள பக்கத்துல வந்து நின்று அவங்களையே பார்த்துட்டு இருந்தாங்களாம். ஐயோ இது நம்ம போய் இறங்கும் போது நம்ம கூட இறங்கி வீட்டுக்கு வந்துரும் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பாதி வழியில இறங்கி என்ன பண்ணாங்களாம், ஆஹ் நடக்க ஆரம்பிச்சாங்களாம். சரி நம்ம பாதி வழியில இறங்கிட்டோம், நம்மளே பார்த்துக்கிட்டே இருந்தாங்களாம். அந்த மனுஷங்க கண்டுபிடிச்சாங்களா, பஸ்ல இருக்கிறாங்களா, இறங்கிட்டாங்களா, திரும்பி பார்த்தா பின்னாடி நின்றுட்டு இருந்தாங்களாம். அவங்களுக்கு பயமா ஆயிடுச்சாம், இவங்க ஏன் நம்ம பின்னாடியே வராங்க அப்படின்னு சொன்ன உடனே கிட்ட நின்று சரி கேட்டே கேட்டுடணும், எதுவா இருந்தாலும் என்னன்னு கேட்டுடணும்னு சொல்லிட்டு திரும்பின உடனே அவங்க கிட்ட வந்தாங்களாம். உடனே இவங்க பார்த்த உடனே பயம் வந்து ஓட ஆரம்பிச்சாங்களாம். இவங்க ஓட ஆரம்பிச்ச உடனே இந்த பின்னாடி வந்த வந்த மனுஷனும் கூடவே ஓடி போய் மூச்சு வாங்கி ஓட முடியல, நின்னுட்டாங்க. நின்ன உடனே இந்த பின்னாடி துரத்திட்டு வந்த ஆள் கிட்ட போய் இவங்களும் மூச்சு வாங்கிட்டு, நான் உங்களை தொட்டுட்டேன், நீங்க அவுட்டு, இனிமே நீங்க என்ன பண்ணணும்? என்ன பின்தொடர்ந்து வரணும் இல்லையா? நான் உங்களை அவுட் பண்ணிட்டேன், நீங்க இப்ப என்ன பண்ணணும்? என்ன தொடர்ந்து வாங்க, இனிமே என்ன நீங்க அவுட் பண்ணணும், இப்ப நீங்க தான் இப்போ கேம்ல இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு தான் வ-, வந்த வழியை ஓட ஆரம்பிச்சுச்சான். பாவம் இப்படி தாங்க ஒருத்தரை பின்தொடருது. வரும், ஒரு மென்டலை போல வரும். அது நம்ம எங்க தான் வேணும்னாலும் பின்தொடரும். நம்மளை தொட்டுச்சு நம்ம அதுக்கு இடம் கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அது நம்மளை பின்தொடராது, நம்ம தான் அதை பின்தொடருவோம். அது பின்னாடி அது என்னெல்லாம் எங்கெல்லாம் போகுதோ, என்ன பாவமெல்லாம் செய்யுதோ, எதையெல்லாம் விரும்புதோ அந்த பாவத்துக்கு பின்னாடி நம்மளும் போய் கொண்டு இருப்போம். இப்படிதான் பாவம் நமக்குள்ள வருது. நம்ம இடம் கொடுக்கறதுனால தான். ஏவாள் இடம் கொடுத்தால் முழு உலகத்துக்கு பாவம் வந்து சபிக்கவும் பட்டது, பிசாசு கைக்கு போயிடுச்சு இந்த உலகமே. நீங்க இடம் கொடுத்தீங்கன்னா உங்க வாழ்க்கை முழுவதும் அவன் கையில தான். நீங்க பரிசுத்தமாய் வாழவும் முடியாது, தேவனுக்கு பிரியமாய் இருக்கவும் முடியாது, பரலோகம் போகவும் முடியாது. ஆனா நீங்க இயேசு கிறிஸ்து கிட்ட வந்து, ஆண்டவரே எனக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலைகள், பாவத்துல நிக்கிறேன், எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லும் பொழுது பாவிகளை ரட்சிக்க தான் கிறிஸ்து இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். உங்களை ரட்சிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். ரட்சிக்க கூடாதபடிக்கு அவர் க-, கரம் குறுகி போகவும் இல்லை, கேட்க கூடாதபடிக்கு அவர் செவி மந்தமாகவும் இல்லை. ஆகையினாலே நன்மை செய்ய பழகுங்கள், ஜெபிக்கிறதுக்கு நேரம் கொடுங்கள், பிசாசுக்கு இடம் கொடுக்காதிருங்க, கோபம் கொள்ளாதிருங்க, சொற்களின் அதிகமா பெருமை பாராட்டாதிருங்க. இது எல்லாவற்றையும் நீங்க உங்களை காத்து கொள்ளும் பொழுது பாவம் உங்களை விட்டு ஓடி போகும், பரிசுத்தமாக வாழ உங்களுக்கு வழி திறக்கும். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். இதனால என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளும் பாவம் எப்படி தம் தன்னை பின்தொடர்கிறது என்று உணர்ந்து அறிந்து வாழ உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.